அடுத்த மாடுப்பா, வழிகாட்டுப்பா. பின்னாடி இன்னும் அறுபது மாடு இருக்குதுப்பா, அறுபது மாடு இருக்குது. சரி வழிகாட்டுப்பா. இன்னொரு பத்து நிமிஷம் மேல பம்பு கட்டுவாங்கப்பா. லாகாரம் அவர் திரும்பி புண்ணா ஒண்ணு ஒரு ஒரு கிருஷ்ணகிரி சலுக்க வழிகாட்டுப்பா. சுத்துப்பா, ஆறா சுத்து. மஞ்சு மஞ்சள் ஒரு வணக்கம். Super star. அடுத்த மாடுனா வழிகாட்டுனா. அடுத்த மாடுனா. Super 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 super. அடுத்த மாடு மாடு அதுக்கு என்ன பண்ணிக்கிறான் கவர்னரா? அடுத்த மாடு அண்ணா ஒலிகடை பிசேத்துறானா அண்ணா கொஞ்சம் ஒலிகடா சீருமண்ணா ஒலிகடனா பின்னாடி மாடு விடுறானா. ஏறு தம்பி கொஞ்ச நேரம் அண்ணா, கொஞ்ச நேரம்ண்ணா, கொஞ்ச நேரம்ண்ணா, கொஞ்சம் மாடு போயிட்டான் அண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் போனா அண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் போனா அண்ணா. இருந்தா இருந்தா கொஞ்ச நேரம் பம்பு கட்டுவாங்க கொஞ்ச நேரம் அண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் போனா ஒலிகடன் கொஞ்சம் சீக்கிரம் போனா அண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் போனா. என்னடா போறீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் போனா மாடு விடுறான். ஏய் ஒலி காட்டுப்பா நண்பா. அண்ணா அண்ணா இந்த மாடை உண்ணா ஏன்னா மூங்காரு பிடிக்கிறீங்க, கோமத்தை பிடிக்கிறீங்க, அண்ணாக்காரு பிடிக்கிறீங்க, வாழை பிடிக்கிறீங்க, சூத்த பிடிக்கிறீங்க. நண்பா மக்கள் மன்னனுக்கு வாழ்த்துக்கள். வழிகாட்டு நண்பா, வழிகாட்டு. துடிக்குது பறக்குது இன்னைக்கு இந்த மக்கள் மன்னனுக்கு வாழ்த்துக்கள். புடி புடி மக்கள் மன்னனுக்கு வாழ்த்துக்கள். புடி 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 புடி. அடுத்த மாடு அதிர நாயகன் சாவல்மான பைபா, சாவல்மான பைபா, சாவலமாய் பைபா. அண்ணாக்கு ஒரு வாழ்த்துக்கள். சாவலமாய் பைபா. அது நாயகன் என்னடா பண்ணிக்கிறோம்? சாவலம் பைபா ஒலி காட்டுறாங்க அண்ணா. அது புண்ணா அடுத்த மாடு புண்ணா, அடுத்த மாடு புண்ணா. அத்தியானூர் ராஜா ராஜா ஒலி காட்டுறாங்க. வா தம்பி புருஷனா கூட்டு சீக்கிரம் அந்த ஒலிகாடு பார்க்கலாம். வா கூட்டு வானா வானா மாற பம்பு கட்டு வானா பின்னாடி மாற இன்னும் நூத்தி மாடுக்கு நான் பின்னாடி வானா அண்ணா வானா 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 அண்ணா டக்குன்னு ஏத்துனா அண்ணா. கண்ணாடி கொஞ்சம் சொல்லுப்பா. கண்ணாடி கண்ணாடி பாக்குற முன்னாடி பாக்க கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி பண்ணானா கொஞ்சம் ஏச்சுன்னா டக்குன்னு. ரைட் ரைட்னா ரைட் ரைட் ரைட்னா ரைட்ல போகணும், சென்டர்ல போகணும், சென்டர்ல போகணும். ரைட் ரைட்னா பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, உஷாரு உஷாரு, பின்னாடி மாடு உஷாரு. எங்குது எங்க அதை கேட்டா கேட்டா வார்த்தை சொல்லிடுறா குட்டி. மின்னல் ராணி வழி காட்டுறாங்கப்பா. மின்னல் ராணி ராணி வழி காட்டுறாங்க. ஆ அண்ணா வழி காட்டினா சீக்கிரம். அண்ணா மின்னல் ராணி அண்ணா அண்ணா எங்கண்ணா பிரிவினா இல்ல அண்ணா வழி காட்டுண்ணா. ஆ வழி வழி காட்டினா. ஆ வாணா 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 அண்ணா மின்னல் ராணி அண்ணா வாணா வாணா சீக்கிரம் வழி காட்டினா. மாடு வழி காட்டு. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு வழி காட்டு. அடுத்த மாடு வழி காட்டு. உக்காரு உக்காருண்ணா. அடுத்த மாடு வழி காட்டுனா. தேசாந்திரம் வெள்ளை ஜெய் அன்மா ஜெய் அன்மா. ஓடுறா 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 இல்ல ஓடுறா ஓடுறா. அடுத்த மாடு அடுத்த மாடு ஓடிங்களா? பேர் ஒண்ணு அறுபது மாடு ஓடி காட்டுப்பா. பக்கன ஆ அடுத்த அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடுனா பேர் ஒண்ணு அறுபது மாடு. அண்ணா போடு. Right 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 right.